அடுத்தபடியாக இது போன்ற சித்தையன் நாவல் மட்டுமல்லாமல் உச்சி வெயில் நேரம், உளி கொண்டு செதுக்கு, மாவீரன் பொல்லான் என்ற நூல்கள் மிகவும் சிறப்பாக அரங்கிற்கு வெளியே விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. வாசிப்பாளர்கள் அந்நூல்களை வாங்கிட்டு போகுமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நூலாக சித்தையன் என்கிற ஒரு நாவல் எழுத்தாளருடைய இரண்டாவது நாட்கள் நாவலாக இருக்கிறது. இன்றைய வெளியீட்டு விழா என்பதற்காக நூற்றி எண்பது ரூபாய் விலையை கழிவு போக நூற்றி ஐம்பதற்கா இன்று கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருப்பவர்கள், பயன்பெறுபவர்கள் கட்டாயமாக இந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக நல்லதொரு வாழ்த்துரை வழங்க நகைச்சுவையாளர், கவிதை, சிறுகதை, அரசியல், சமூக கட்டுரை என அனைத்தும் எழுதக்கூடிய எழுத்தாளர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், பாடலாசிரியர், பத்திரிகையாளர் என பல பல முகங்கள் கொண்டவர். இதுவரை ஒன்பது நூல்கள் வெளியிட்டுள்ளார். தற்போது நக்கீரன் பதிப்பகத்தில் துணை ஆசிரியராக பணியாற்றி வருபவர். சென்னைக்கு வந்து முன் முப்பது ஆண்டுகள் ஆனாலும் தான் பிறந்து வளர்ந்த ஊரை மறவாதவர் தெ.சு.கவுதமன் ஐயா அவர்களை அன்போடு வாழ்த்துரை நல்க அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா, உங்கள் வாழ்த்துரையை தாருங்கள்.
இன்றைய இனிய மாலை பொழுதிலே உங்கள் நேரத்தையெல்லாம் இந்த புத்தக வெளியீட்டில் செலவிடக்கூடிய அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இங்கு வந்து குழுமியிருக்கும் அனைவருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஹர்ஷா அவர்கள் பார்த்து இந்த மாதிரி புக் வைப்னு ஒரு நிறுவனத்தை நான் தொடங்கியிருக்கிறேன், முதல் நிகழ்ச்சியாக வந்து ஒரு புத்தக வெளியீடு நடத்துகிறேன், அதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹர்ஷா அவங்க சொன்னாங்கனாலே ஓகே தான். ஏன்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக நிறைய நூல்களை வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப்லேயும் சரி, முகநூலில் முகநூலில் எழுதி நிறைய திறனாய்வுகள் பண்ணுறவங்க, வாட்ஸ்அப்லேயும் நிறையா திறனாய்வு வீடியோஸ்லாம் போடுறவங்க, நல்ல நண்பர். அவங்களோட ஒரு முதல் அந்த நிறுவனத்தோட முதல் நிகழ்ச்சி அப்படிங்கிறப்ப வந்துட்டு நமக்கு ஒரு சந்தோஷம், அதை நம்ம வாழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு. அதனால் இந்த நிறுவனத்திற்கு இன்னும் பன்மடங்கு பெருக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நூல் வெளியீடு அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு நூலாசிரியர் யார் அப்படின்னு கேட்டேன். நூலாசிரியர் ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே எனக்கு ஒரு பிரமிப்பு வந்துச்சு. அடுத்ததாக அந்த நூலாசிரியர் ஒரு வேதியியல் பேராசிரியர்னு சொன்னாங்க. அப்போ என்னோடய பெரும் பிரமிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு. அவர் வேதியியல் துறையில் வந்துட்டு முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ பிரமிப்பு ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இது என்னன்னு பார்த்தோன்னா, ஆங்கிலத்தில் எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தைன்னு சொல்கிறேன்னா அது கெமிஸ்ட்ரி தான். இதுக்கு என்னோடய ஃப்ளாஷ்பேக்லேருந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொல்லலாம். நான் டுவெல்த்து முடிச்சுட்டு என்னோடய கல்லூரி படிப்புக்காக எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க சிவகாசி அய்யநாடா ஜானகியம்மாள் கல்லூரிக்கு அப்பாவோட போயிருந்தேன். அங்கே போனதும் பிரின்ஸிபால் அறை. அங்கே அவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன குரூப் வேணும்ன்ட்டு. நான் கேட்டது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் கேட்டேன். உடனே அவர் என்னோடய மார்க் ஷீட்டை பார்த்தாரு, என்னையும் மேலே எங்களையுமா பார்த்தாரு. அப்புறம் மார்க் ஷீட்டை பார்த்து, நீ டுவெல்த்தில் வந்து கெமிஸ்ட்ரியில் இரநூறுக்கு எண்பத்தெட்டு மார்க் எடுத்திருக்கிற. அவர் அதை சொல்லிட்டா கூட பரவாயில்ல, அதுக்கு மேலே என்ன சொன்னார்ட்டா, இதில் உனக்கு இன்டர்னல் ஐம்பதுக்கு ஐம்பது போட்டிருப்பாங்க, அப்போ மிச்சம் இருக்கிற நூற்றம்பதுக்கு நீ வந்து ஒரு முப்பத்தெட்டு தான் எடுத்திருக்கிற, அதனால் உனக்கு கெமிஸ்ட்ரி கிடையாதுன்ட்டார். அடுத்து ஃபிசிக்ஸ் போனோன்னா அதில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு எடுத்திருந்தேன், அதுவும் கிடையாதுன்ட்டார். அடுத்ததாக மேத்ஸில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எடுத்திருந்தேன், அதனால் நீ பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎஸ்சி மேத்ஸ் எடுத்துக்கோ அப்படின்னாரு. ஆக எனக்கு பள்ளி காலத்துலேருந்தே வந்து அந்த கெமிஸ்ட்ரி வேதியியல்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு நம்மளால் வந்துட்டு ஒரு வேப்பங்காய் போல் நம்மளால் படிக்க முடியாது, ஒரு கடினமான சப்ஜெக்டாக இருக்கும். அந்த ஒரு கடினமான சப்ஜெக்டில் ஒருத்தர் வந்துட்டு பேராசிரியர் ஆகியிருக்காரு, முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அவர் வந்துட்டு இலக்கியத்துறைகளை வந்துட்டு நாவல் எழுதியிருக்கிறாரு. அதுவும் இது இரண்டாவது நாவலுங்கிறப்போ தான் வந்துட்டு அந்த பிரமிப்பு. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக அந்த நூலை எனக்கு அனுப்புனாங்க. அந்த நூல் பார்த்தோன்னா சித்தையன், சித்தையன்கிற அந்த நூலில் அந்த அட்டைப்படத்தை பார்த்தோமே நான் வந்து ரொம்பவே பிரமிச்சு போயிட்டேன். என்னட்டா நான் சித்தையன் அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தோன்னா நமக்குள்ளே ஒரு உருவம் வரும். அந்த உருவம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஏழ்மையான ஒரு மனிதராக இருப்பார், ஒரு கிராமத்து மனிதராக இருப்பார் அப்படின்னு நான் என்னென்னலாம் கற்பனை பண்ணிட்டேனோ அது எல்லாமே வந்து அந்த அட்டைப்படத்தில் வருது. அவரோட வீடு அந்த ஒரு கூரை வீடு மாதிரி தான் இருக்குது. அந்த பேக்ரவுண்டில் போட்டுக்க அந்த வரைபடம் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஓவியர் யாருன்னு பார்த்தா கரெக்டாக எனக்கு தெரியல. அந்த ஓவியருக்கு என்னோடய பாராட்டுகளை சொல்லிடுங்க. அடுத்ததாக இந்த சித்தையன், சித்தையன்கிற அந்த பேர் பார்த்தோன்னா பெரும்பாலானவர்களுக்கு அந்த பேர் வந்து புதிய பெயராக தான் இருக்கும். எனக்கு ஆனால் வந்து ஒரு வகையில் வந்து அது அறிமுகமான பெயர் தான். என்னென்னு பார்த்தோன்னா நாட்டார் வழக்கியலில் ஒரு கதைப்பாடல் ஒன்று வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சித்தையன் கொலை சிந்து அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக நான் பாடங்களில் படிக்கிறப்ப காவடி சிந்து படிச்சிருக்கேன். அண்ணாமலை ரெட்டியார் அவர் வந்து காவடி சிந்து எழுதியிருப்பார். அங்கே கழுகு மலையில் இருக்க முருகனுக்கு அதுக்காக ஒரு காவடி சிந்து எழுதியிருப்பார். அதை வந்து அதான் அந்த அண்ணாமலை ரெட்டியாரோட அந்த காவடி சிந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கொலை சிந்து. கொலை சிந்துங்கிறது பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பரபரப்பான ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கும், ஒரு கிராமத்தில் நடந்திருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு கொலை சம்பவமாக இருக்கும். அதை பற்றி வந்து ஒரு கதை பாடலாக எழுதுறது தான் வந்து கொலை சிந்து. அதில் பார்த்தோன்னா இது சித்தையன் கொலை சிந்துன்னே ஒரு கதைப்பாடல் இருக்குது. இதே போல் பார்த்தோன்னா மகாத்மா காந்தியோட கொலையை வச்சு மகாத்மா கொலை சிந்து அப்படின்லாம் இருக்குது. அதுபோல் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு படம் மலையூர் மம்பட்டியான். அந்த படத்தில் அந்த மலையூர் மம்பட்டியானோட அந்த கொலை, அதை வச்சு வந்து மலையூர் மம்பட்டியான் கொலை சிந்துலாம் ஒரு கதைப்பாடல் இருக்குது. இந்த சித்தையன் கொலை சிந்து அந்த கதைப்பாடல் பற்றி சுருக்கமாக ஒன்று சொல்லிக்கிறேன். அதில் பார்த்தோன்னா மூணே மூணு கேரக்டர் தான். கன்னியப்ப முதலியார்னு ஒரு கேரக்டர், அவரோட பையன் சித்தையன், அவரோட மனைவி பாலம்மாள்.
இந்த மூணு பேர் தான் இருக்கிறாங்க. சித்தையன் வந்துட்டு அப்போ வந்து மைசூரில் வந்துட்டு ஒரு திருவிழாவுக்காக போயிடுவார். போனப்போ அந்த கன்னி பொம்மதியாரும் பாலம்மாளும் தான் வீட்டில் இருப்பாங்க. அப்போ கன்னி பொம்மதியார் வந்துட்டு பாலம்மாள் மேலே வந்துட்டு ஒரு தவறான நோக்கத்தில் வந்துட்டு அணுகிறப்ப வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன இது நீங்கள் அப்பா வயசில் வந்துட்டு நீங்கள் தப்பாக இந்த மாதிரி நடக்க பார்க்குறீங்க அப்படின்ட்டு அதை கொதிச்சு எழுந்துருவாங்க. அப்போ அவருக்கு ஒரு பதட்டம் மாதிரி, என்னடா இது நம்ம மருமகள்கிட்ட வந்து அவங்க வந்து நம்மளை இந்த மாதிரி கண்டிக்கிற மாதிரி போயிடுச்சு, இது வந்து பையனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆயிருமோ அப்படின்ட்டு பயந்துட்டு அவர் உடனே பையனுக்கு மைசூருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுவார். இந்த மாதிரி உன் மனைவி வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துட்டாங்க அப்படின்ட்டு. அவன் சித்தையன் வந்து அதை படித்ததும் அப்படியே ரொம்ப கொதிப்பாயிட்டு அங்கேருந்து வேகமாக கோவத்தோடு வருவார், ஒரு திட்டத்தோடய வருவார். அங்கே வந்ததும் மனைவி வந்து வரவேற்பாங்க, எனக்கு சீக்கிரமாக இருந்தீங்களா? இல்லை இல்லை எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு வந்துட்டேன் அப்படின்னா, சரிவா நம்ம ஆனால் உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவார். அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறேன்னா எல்லாருக்குமே ஒரு கசக்கமாக என்ன, உடனே அவங்க கிளம்புவாங்க. கிளம்புனதும் அந்த காலத்தில் போக்குவரத்து பெருசாக இருக்காது, அதனால் நடந்தே போவாங்க. அப்போ நடந்தே போகிறப்போ நைட் ஆயிரும், ஒரு மண்டபத்தில் தங்குவாங்க. தங்குறப்ப பார்த்தா அது சரி தூங்கிட்டு போவோமே அப்படின்ட்டு தூங்குறப்போ பாலம்மாள் வந்துட்டு தூ தூங்கிட்டு இருக்கப்போ எழுப்பி இந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட வந்து நீ தப்பாக நடக்க பார்த்தியாமே அப்படின்ட்டு வெட்டி கொன்றுவார். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வர்றப்போ அதுக்கப்புறம் ஒரு தூக்கம் வரும். தூக்கம் வரும். சரி அங்கனக்குள்ளே ஒரு மண்டபத்தில் ஒரு கண் அயர்வார். கண் அயர்றப்ப கனவுல வந்துட்டு இந்த பாலம்மாள் வருவாங்களாம். வந்துட்டு நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் அப்பா தான் என்கிட்ட வந்துட்டு தப்பாக நடக்க பார்த்தாரு அப்படின்னு சொல்லவும், ஐயோ நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமேன்ட்டு வீட்டுக்கு வருவார். அவங்க அப்பாவை வெட்டி கொன்றுவார். அதுக்கப்புறம் இவருக்கே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், அதை தன்னைத்தானே வெட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறார். அதுதான் வந்து அந்த சித்தையன் கொலை சிந்துங்கிறது. இப்போ இந்த சித்தையன் நாவலில் பார்க்குறப்ப பார்த்தோன்னா இந்த சித்தையன் வந்துட்டு ஒரு எளிமையான மனிதர், ஒரு வெட்டியான் மாதிரியான தொழில் பார்க்குறவர். இந்த வெட்டியான் தொழில்னு பார்த்தோன்னாலே வந்துட்டு அதில் இரண்டு மூணு ஜாதியினர் வந்து அதில் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து பண்ணால் ஒரு ஊரால் ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. வண்ணார் சமூகம் இருப்பாங்க, பறையனார் சமூகத்தில் இருப்பாங்க, அருந்ததி சமூகத்தில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு ஒருங்கிணைந்து ஒவ்வொரு வேலையை பார்ப்பாங்க. பாடை கட்டுறது ஒருத்தவங்களா இருப்பாங்க, அது அந்த துணி இதெல்லாம் போட்டு இந்த சேலைகள் இதெல்லாம் விரித்து அது சம்மந்தமான சடங்குகள் பண்ணுறவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க. அங்கே சுடுகாட்டில் வந்துட்டு அதை தோண்டி அங்கே எரிக்கிறதுக்கு அதுக்கான வேலையை பார்க்குறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து பண்ணுவாங்க. இந்த கதையில் வர்ற சித்தையன் பார்த்தோன்னா ஊருக்கு ஒரே ஒருத்தர் தான். அந்த மூணு பேரோட வேலைகளையும் வந்துட்டு இவரே பண்ணுவார். இவரே வந்து பாடை கட்டுவார், இவரே வந்துட்டு மற்ற சடங்குகள் எல்லாம் பண்ணுவார், இவரே வந்துட்டு அங்கே சுடுகாட்டிலையும் போயிட்டு பண்ணுவார். அப்போ இவரோட தொழில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கடுமையான தொழில். அப்போ இவருக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து இந்த சமூகம் வந்து மதிப்பு கொடுக்கணும். ஆனால் இங்கே அந்த சமூகம் இவரை வந்து ஒதுக்கி வைக்கிறது, அதுதான் வந்துட்டு இங்கே ஒரு பிரச்சனையே. இவர் இவ்வளோ வேலை செய்கிறாரு, அவ அப்போ வந்து இவரை வந்து எவ்வளோ கொண்டாட வேண்டிய அந்த சமூகம் இவரை ஒதுக்கி வைக்கிறேன். இவர் பார்த்தோன்னா இவரோட அவங்க சொன்னாங்களே அஷ்டா, அவங்க அது மாதிரி தான் அவங்க பிள்ளைகளை வந்து கோயில் பக்கம் வந்துட்டு போய் விளாண்டாலே அதுக்கு வந்து தண்டிக்கிறாங்க.
இவர் வந்துட்டு இவர்கள் வந்து ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும். அப்படி எண்ணம் வரப்போ மாலை போடலான்னு பார்ப்பார். ஆனால் அந்த ஊரில் வந்து ரெண்டு விஷயத்துக்காக அவரை வந்து தடுப்பாங்க. ஒன்று பார்த்தோன்னா, இந்த ஆள் மாலை போட்டுட்டானா நம்ம கோயிலுக்குள்ளே வந்துடுவானே, அது எப்படி இவன் கோயிலுக்கு வர்றது அப்படிங்கிற மாதிரி தடுப்பாங்க. இன்னொன்று பார்த்தோன்னா, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அந்த ஊரில் ஏதாவது ஒரு சாவு விழுந்துச்சுன்னா அப்போ யார் அதை பார்க்குறது, அப்போ இந்த ஆளை விட்டுட்டோன்னா நம்ம வந்து அதுக்கு அல்லாடணுமே அப்படிம்பாங்க. ஆனால் இவர் மேலேயே வந்து ஒரு மதிப்பு வைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும், அதான் நாட்டாமை கேரக்டர் இருக்கும். ஆனால் அவர் நான் கூட நாட்டாமைங்கும் வந்து அவர் வந்து ஒரு மேல் ஜாதி ஆளாக இருப்பாரோ அப்படின்னு பார்த்தா இவரோட ஜாதியை ஒட்டியே தான் அவர் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் நாட்டாமை இருக்கனால அவர் வந்து சித்தையனை வந்து கொஞ்சம் புரிஞ்சவராக இருப்பார். அந்த ஊர்லேயே வந்து சித்தையனை ஓரளவுக்கு மனிதனாக மதிக்கக்கூடியவர், அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக அந்த நாட்டாமை தான் இருப்பார். அப்படி இருக்கிறப்ப தான் இந்த சித்தையன் வந்துட்டு பார்த்தா, நம்ம அந்த நம்ம தான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைகளாவது வந்து இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறக்காக பையன் ஒரு நாள் வந்து ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்கவுமே வந்துட்டு ரொம்ப கூப்பிட்டு கனிவாக சொல்லி, இந்த மாதிரிலாம் நீ மட்டும் இது மாதிரி இருக்காப்பா, படிப்பு தான் நமக்கு வந்துட்டு காப்பாற்றும், நீ எப்படியாவது என்னோடய தொழிலேருந்து நீ வெளியில் வரணுன்ட்டு அவர்கிட்ட வந்து ரொம்ப கனிவாக வந்துட்டு சொல்லுவார். இதை இதை படிக்கிறப்ப வந்துட்டு எனக்கு இன்னொரு நாவல், இப்போ நான் ஒரு சிறுகதை, நான் நாராயணி கண்ணகி, அவர் வந்துட்டு சீதேவி பேசரி அப்படின்ட்டு ஒரு சிறுகதை தொகுப்பிட்டு இருந்தார். அதில் ஒரு சிறுகதை வந்து இதே மாதிரி ஒரு வெட்டியான் தொழிலில் இருக்கவர் அவரை பற்றி தான் வரும். அவரும் இதே தான், தானும் வந்துட்டு அந்த தொழிலேருந்து எப்படியாவது வெளியில் போகணுன்னு தான் பார்ப்பார். அவர் ஒரு பேங்க்கில் போய் செக்யூரிட்டி வேலைக்கெல்லாம் போவார். அதே மாதிரி தன்னோட பிள்ளைகளும் வந்துட்டு இந்த தொழிலேருந்து எப்படியாவது வெளியில் போகணுங்கிறதுல வந்துட்டு ரொம்ப துடிப்பாக இருப்பார். அது ஏன்னு கேட்டாலும் அந்த சமூகம் கொடுக்குற அந்த அழுத்தம், நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒருமையில் கூப்பிட்றோம். யாராக இருந்தால் சின்ன பையன் கூட வாப்பா போப்பா அப்படின்னு கூப்பிட்றது, இந்த மாதிரி நம்ம தொழிலுக்கான மரியாதை கிடையாது, நம்ம பிறப்பை வைத்து நம்மளை ஜாதியை வைத்து நம்மளை வந்து இழிவு பண்ணுறது அப்படிங்கிற எப்படியாவது இதுலேருந்து வெளியில் வரணுங்கிறப்ப முதல்ல வந்துட்டு நமக்கு வந்து இந்த தொழிலில் இருக்கிறதால நம்மளை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப வேறு ஒரு தொழில் போயிட்டு அதில் வருமானம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வெளியில் வந்துடுவோம், வெளியில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட அடையாளத்தை மாற்றும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இன்னொன்று பார்த்தா அந்த ஒரு அப்பா வந்துட்டு எப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவருடைய பிள்ளைகளின் முன்னால் அந்த அப்பாவை வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு மரியாதை குறைவாக கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதை விட அவருக்கு வந்து ரொம்ப மன வருத்தம், அதை விட பெரிய ஒரு இது இருக்காது. இந்த சித்தையனுக்கு வந்து அதுதான் நடக்கும். பசங்க முன்னாடியே வந்து இவங்களை வந்து ஒருமையில கூப்பிட்றது இந்த மாதிரி இருக்குது, வா பா போப்பாங்கிறது. எப்படி பார்த்தீங்கன்னா இவரோட தொழில் வந்துட்டு வெட்டியாங்கிறப்போ ஒரு சாவு விழுந்துருச்சுன்னா அங்கே போயிட்டு வெறுமனை கிடையாது. அந்த சாவு அவர் வந்து ரொம்ப நாள் பட்டு சாவாக இருந்துச்சுன்னா அவர் வந்து மோஷன் போயிருப்பார், மோஷன் போன மாதிரி இறந்துருப்பார். அப்போ வந்து அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷேவிங் பண்ணுறது, அதுக்கப்புறமா குளிப்பாட்டுறது. இப்போ இந்த சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, அது என்னோட வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஒரு கடைசி ஒரு இரண்டரை மாத காலம் வந்துட்டு சுயநினைவு மேக்ஸிமம் தப்பி போன மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களால எழுந்து உட்காரக்கூட முடியாது. டெய்லி டயபர் மாற்றணும். அப்படி டயபர் மாற்றுறப்பெல்லாம் வந்துட்டு நானு, எங்கள் அண்ணன், எங்கள் மச்சான் ஒருத்தவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டு டெய்லி அந்த டயபர் மாற்றுறப்போ ஃபுல்லாக தொடச்சி எடுக்கணும். தொடச்சி எடுக்கிறதுல கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனப்பட்டோன்னா அது பெட்டு புண்ணு மாதிரி வந்துடும். அப்போ வந்து அதை நம்ம நான் ஒரு பெற்ற ப பையனாக இருக்கிறேன், உறவினராக இருக்காங்க, அவங்க வந்துட்டு கொஞ்சம் அசுசி இல்லாமல் நம்ம பண்ணிடுறோம். அதே இது ஒரு மூன்றாவது மனிதர் அந்த வேலையை பண்ணுறப்ப நம்ம யோசித்து பார்க்கணும், அது கொமட்டிக்கிட்டு வரும். அப்போ வந்து அவர் வந்துட்டு குவார்டர் போட்டுட்டு தான் நான் வருவேன் அப்படிம்பாரு. ஒரு சாவு விழுந்துட்டாலே வந்து அந்த இடத்துக்கு குவார்டர் போட்டு வருவாங்க. ஆனால் அவரை வந்து அந்த சமூகம் எப்படி பார்க்குது, இவன் என்ன வந்தாலே வந்து பாரு குடிச்சிட்டு வந்துடான் பாரு அப்படிம்பாங்க. அவரோட இடத்திலிருந்து பார்க்குறதுக்கு இந்த சமூகம் வந்துட்டு மறுத்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அவர் பிள்ளைகள் முன்னாடி வந்து இழிவுபடுத்துது. அந்த பிள்ளைகள் முன்னாடி இழிவுபடுத்துகிறப்ப வந்துட்டு அந்த ஸ்ரீதேவி மோகன்ட்டு ஒரு எழுத்தாளர், அவங்க வந்துட்டு நிராகரித்தலின் கனவுன்ட்டு ஒரு சிறுகதை தொகுப்பு எழுதி விட்டுருந்தாங்க. அதில் வந்துட்டு ஒரு கதை, மரியாதைன்னு ஒரு சிறுகதை, அது ரொம்ப அற்புதமான கதை. இதைத்தான் வந்துட்டு அதை பாயிண்ட் அவுட் பண்ணோம். அதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன். அதில் குமரேசன் ஒரு கேரக்டர், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகத்தில் அசிஸ்டண்ட்டாக இருப்பார். அந்த அலுவலகத்தில் மேனேஜராக இருப்பார். மேனேஜரோட மச்சினனோட கல்யாணம் நடக்கும். அப்போ அந்த குமரேசனே வந்து எல்லாரும் போல் அழைச்சிருப்பாங்க. குமரேசன் வீட்டிலேருந்து கிளம்புவார். அப்போ வந்து மனைவி நானும் வரேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவர் வந்துட்டு அதை தவிர்க்க பார்ப்பார். இல்லைம்மா ரொம்ப தூரம், பஸ் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், நீ வேண்டாம் அப்படிம்பாரு. பிள்ளையும் வந்துட்டு நானும் வர்றேன்ப்பா அப்படிங்கும். இல்லை இல்லை வேண்டான்னு தவிர்த்துருவார். என்கிட்ட அப்புறம் கிளம்பி நம்ம எப்படியும் மொதல் ஆளாக போயிருண்டா அப்படிங்கிற பஸ்ஸில் ஏறி போயிடுவார். அங்கே போனால் அப்போ தான் அந்த கல்யாணத்துக்கான அந்த இது இது கொடுக்குறக்கு தேங்காய் இதெல்லாம் வரும், சமையலுக்கான தேங்காய் வரும், தாம்பூலத்தில் வைக்கிறதுக்கான தேங்காய் எல்லாமே வந்து இறங்கும் லோடு லோடாக. உடனே அந்த மேனேஜர் வருவார். வந்துட்டு நல்ல வேளை குமரேசா வந்துட்டியா, இந்த இதை மட்டும் கொஞ்சம் மேலே ஏற்றிருப்பான், மாடிக்கு ஏற்றிருப்பாங்க. இவர் எல்லாத்தையும் கொஞ்சம் கொண்டு போய் ஏற்றுவார். அப்புறம் அங்கே வரவேற்பறையில் வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. சரி கொஞ்சம் குடிக்கலான்னு பார்க்குறப்ப அங்கே வந்துட்டு சரி இந்த இதெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கலந்து வர்றவங்களுக்குலாம் வந்து நீ கொடுத்துருப்பா அப்படின்ட்டு அந்த வேலையை வரும். இப்படி பார்த்தா அந்த கல்யாண மண்டபத்தில் அவருக்கு மாற்றி மாற்றி வேலையாக ஏவிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் அவர் வந்துட்டு மனைவி பிள்ளைகளை வந்து தவிர்த்திருப்பார். அதே மாதிரி வேலையாக போயிட்டுருக்கோம். இப்போ இவரை வந்து ஒரு சமயக்காரர் மட்டும் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவரே கேட்பார் இவர்கிட்ட, நீங்கள் யார் இந்த வேலையெல்லாம் இழுத்து போட்டு பண்ணுறீங்கன்னா, நான் வந்து ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கும். அவர் பார்த்துருப்பார். இப்படி எல்லா வேலையும் முடிக்கணும். ஆஃபீஸில் வேலை பார்க்குற மற்ற ஆட்கள்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு ஃபேமிலியோடு வருவாங்க, அப்படியே மேடைக்கு போவாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர் மட்டும் இப்படி இருக்கிறப்ப வந்துட்டு கடைசியில் கல்யாணம் முடிஞ்சாலும் கிளம்புறப்ப பார்த்தோன்னா அந்த சமயக்காரர் கூப்பிடுவார். கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த இதை எடுத்து போங்கன்னு ஒரு கேரி பேக்கில் ஸ்வீட்டெல்லாம் எடுத்து கொடுப்பாரு. கொடுக்கவும் இவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்புவார். அந்த கட்டத்தை நான் அதை வாசிக்கிறப்ப எனக்குள்ளே வந்து கண்ணீர் ததும்பி வந்துச்சு. என்னட்டா அந்த ஒரு சமையல்காரர் ஒருத்தர் தான் வந்து அந்த குமரேசங்கிற கேரக்டரை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு இவர் பாவம் இத்தனை வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாரு, இவரை வந்து ஒரு அடிமைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு அவருக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுவார்.
அப்புறம் அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததும் வந்து மனைவிட்ட போனதும், இந்த பாரும்மா ஒன்றை தான் வந்துட்டு அந்த மேனேஜர் சார் அவர் ஒய்ஃபு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏன் குமரேசன் நீங்கள் வந்து உங்கள் மனைவியை கூட்டு வரலன்னு மாற்றி மாற்றி கேட்டுருந்தாங்க. இந்த தாம்பூல பை கூட ரெண்டு மூணு இது கொடுத்தாங்க, நான் வந்துட்டு ஒன்று போதுன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஸ்வீட் பாக்ஸ் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துகிட்டு போங்கன்ட்டு கொடுத்தாங்க, வலுக்கட்டாயமாக கொடுத்தாங்கன்னு கொண்டாந்து கொடுப்பாரு. ஆக அந்த கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மனைவி முன்னாடி வந்துட்டு தன்னோட அந்த கௌரவம் எங்கேயுமே பாதிக்கப்படலைன்னு காட்டிக்கணும்னு நினைக்கிது, பிள்ளைகள் முன்னாடி அந்த கௌரவம் க குறையலைங்கிற காட்டிக்கணும்னு நினைக்கிது. இதே தான் அந்த சித்தையனுக்கு இருக்கிற பிரச்சனையும். எங்கே பார்த்தாலும் வந்து இவரை வந்து ஒதுக்கப்பட்ட சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக வச்சுட்டு இருக்காங்கிறப்ப வந்து இதுலேருந்து வெளியில் வரணும்னு பார்க்குறாரு. இந்த நாட்டாமை கேரக்டர் தான் ஓரளவுக்கு வந்து இவரை வந்து புரிதலோடு பார்க்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த நாவலில் வந்துட்டு ஒரு ஆணவ கொலையை வந்து கொண்டு வந்து காமிக்கிறாரு. அந்த ஆணவ கொலை இது என்னன்ட்டா, இந்த நாவல் முழுக்கவே வந்துட்டு ஒரு கிராமங்கிறது சாதி படிநிலை எப்படி இருக்குது, அந்த சாதி படிநிலை வந்துட்டு ஒருத்தனுக்கு மேலே ஒருத்தன், ஒருத்தனுக்கு மேலே ஒருத்தன், யார் யாருக்கு மேலே யார் யாருக்கு கீழேங்கிறது தெரியல. ஆனால் எல்லாருக்கும் என்ன இருக்குது, நமக்கு மேலே எவனோ இருந்துட்டு போட்டோம், நமக்கு கீழே ஒரு நாலு பேர் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்துலேயே வந்துட்டு அந்த கிராமமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கூட என்னட்டா கிராமம்னா நினைப்போம், இந்த ஆரோக்கிய பால் விளம்பரத்தில் வர மாதிரி ஒரு பசுமையான வயக்காடு, நடுவில் ஒரு வீடு, அந்த வீட்டுக்கிட்ட ஒரு பால் மாடு, இதை விட நமக்கு என்னங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். உண்மையிலே கிராமத்துலேருந்து ஒரு பசுமை இருக்குது. நல்லா மழை பெய்கிறப்ப வந்து நல்லா பசுமையாக இருக்கும், வயக்காடெலாம் இருக்கும். ஒரு வறட்சினா மட்டும்தான் பட்டு போயிடும். மற்றபடி அங்கே வந்து ரொம்ப அமைதியான வாழ்க்கை தான். இந்த நகரத்தில் மாதிரி வந்து புகை ம இதெல்லாம் கிடையாது, புகை மாசு கிடையாது, ஒரு பேருந்துகளோட இரைச்சல் ரொம்ப கிடையாது. அங்கே இருக்க மக்கள் நகரத்தில் மாதிரி நாங்களாம் வந்து காலையில் எந்திரிச்சதும் உடனே ஆஃபீஸ் கிளம்ப, நைட்டு தான் வீடு அடையிறோம், இந்த மாதிரியான பரபரப்பான சூழல் கிராமத்தில் கிடையாது. இதெல்லாம் வந்து உண்மையிலே நல்ல நல்ல விஷயந்தான். ஆனால் என்னென்னு பார்த்தோன்னா அங்கே வாழ்வியலில் வந்துட்டு நிறைய சிக்கல் இருக்குது. அது கிராமத்தை நாம் பார்க்குறப்போ ஒரு ஆழ்கடல் எப்படி ஒரு அமைதியாக இருக்குமோ அந்த மாதிரி அமைதி அங்கே இருக்கும். ஆனால் அந்த அதே ஆழ்கடல் வந்து ஒரு சுனாமி டயத்தில் எப்படி ஒரு கொந்தளிப்பு இருக்குதோ, அந்த ஜாதியை மட்டும் நீங்கள் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கொந்தளிப்பை நீங்கள் வந்து அந்த கிராமத்தில் பார்க்கலாம். அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, கிராமத்தில் இருக்கவங்க மனிதர்கள் தான், நகரத்தில் இருக்கவங்க மனிதர்கள் தான். ஏன்னா கிராமத்துலேருந்து வந்தவங்க தான் நகரத்துக்கு வந்து, இப்போ நான்லாம் ஒரு கிராமத்துலேருந்து வத்திராயிருப்புங்கிற கிராமத்துலேருந்து தான் இங்கே நான் வந்து சென்னைக்கு வந்திருக்கேன். அப்போ எல்லாருமே கிராமத்து மனிதர்கள் நகரத்தில் இருக்காங்க. ஆனால் என்னென்னு பார்த்தோன்னா அங்கே வீடுகள் அமைப்பு பாருங்கள். இங்கே கிராமத்து இந்த நகரத்தில் லே அவுட் போட்டாங்கன்னா லே அவுட்டில் வந்துட்டு இந்த ஜாதிக்கு லே அவுட் இந்த ஜாதிக்கு லே அவுட்னு இருக்காது. ஆனால் கிராமம் பார்த்தீங்கன்னா அக்ரஹாரம் இருக்கும், இது தேவமார் தெரு, நாயக்கமார் தெரு, பிள்ளைமார் தெரு, செட்டிமார் தெரு, நாடகமார் தெரு, இப்படின்ட்டு ஒவ்வொரு ஜாதிக்குமான தெருக்களாக இருக்கும். அந்த தெருக்களில் அந்த ஜாதிக்காரங்க மெஜாரிட்டியாக இருப்பாங்க. அந்தந்த தெருக்குன்னு பொங்கல் நடக்கும். இந்த அது போக வந்துட்டு எந்த இடத்துல மட்டும் அந்த ஊர் ஒற்றுமையாக இருக்கும்னா ஊருக்குன்னு ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் வந்துட்டு எல்லா ஜாதிக்காரும் பங்கெடுப்பாங்க. அதுலேயும் கூட பார்த்திங்கன்னா இன்னென்ன ஜாதிக்கு இந்தந்த பொறுப்புங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அதை மீறி ஒருத்தவங்க வரமாட்டாங்க. அதில் அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த இது ஒரு கட்டமைப்பில் ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறையா கிராமங்களில் என்னோடய கோயிலுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, இந்த ஜாதிக்காரன் வரக்கூடாது, மெயினாக வந்து தலித்துகள் வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணுறது நிறையா இருக்குது. அதே போல் வந்துட்டு எங்கள் தெருவுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து சாவு ஊர்வலத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறது இருக்குது. ஆக அங்கே மனிதர்கள் எல்லாருமே எல்லா இடத்துலையும் ஒன்று போல தான் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து கிராமத்தில் அந்த ஜாதி கட்டுப்பாடு நிறையா இருக்குது. அதனால் வர்ற சிக்கல்கள் தான் இருக்குது. முழுக்க முழுக்க வந்து இவர் வந்து இதைத்தான் பேசியிருக்கிறார். இதுதான் பேசப்பட வேண்டிய விஷயம். இப்போ வந்துட்டு அதை பேசியிருக்கிறாரு. இதில் அந்த ஆணவ கொலையை பற்றி எழுதியிருப்பார். ஒரு ஆணவ கொலை பற்றி ஒரு நாவலாசிரியர் எழுதுறது வந்து உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா அதுலேயும் வந்து அந்த ஆணவ கொலை வந்து அவங்க வந்து எந்த பக்கம் நிற்கிறாங்கங்கிறது முக்கியம். பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறாங்களா, இல்லை ஏ அவங்க கொலை செய்யறதுல ஒரு நியாயம் இருக்குல்லப்பா, அப்படி பண்ண அப்புறம் கொலை பண்ணத்தானே செய்வான், அப்படி பேசுகிற ஆட்களும் இருக்காங்க. அப்போ நாவலாசிரியர் எந்த பக்கம் நிற்கிறாரு? பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறாரு. அதுக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா நான் அதெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆணவ கொலை பற்றி வருதுங்கிறது தெரியுது. அப்போ அவர் என்ன மாதிரி பார்க்குறாருன்னா அதை தான் பார்க்குறாரு. நீ வந்துட்டு என்ன நினைக்கிற, உன் ஜாதி தான் வசத்தின்னு நினச்சிட்டு இருக்கியா, அல்லது ஜாதியால் தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்களாவே இருக்கணும்னு நினைக்கிறியா? அவங்க வந்து பொருளாதாரத்தால் மேலே வர்றாங்க, அப்படி வந்தாலும் அவங்கள வந்து அந்த தாழ்த்தப்பட்டவங்கிற அந்த அடையாளத்தோடய நீ பார்ப்பியா? இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. அதில் ஒரு பண்ணையார்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி ஆணவத்தில் இருக்கும். இந்த ஆணவ கொலைங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஆணவ கொலையை நமக்கு இந்த கோகுல்ராஜ் சுவாதி அந்த இதில் வந்து கோகுல்ராஜ் கொலை பண்ண அதுதான் வந்துட்டு நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கோகுல்ராஜ் சுவாதி இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு காதலர்களாங்கிறதே ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் தான். அவங்க வந்து ஒரு கோயிலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு கோகுல்ராஜை கொலை பண்ணிட்டாங்கிறதா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களாக தான் இருப்பாங்க, பள்ளியில் படிக்கக்கூடிய பள்ளி தோழர்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து காதலர்கள் அப்படிங்கிற மாதிரி தப்பாக பார்த்துட்டு அதில் அந்த பையனை வந்துட்டு கொடூரமாக கொலை பண்ணிடுவாங்க, தண்ணிக்குள்ளே முக்கி கொலை பண்ணிடுற மாதிரி இருக்கும். அந்த ஆணவ கொலை பண்ணதில் வந்துட்டு அந்த பண்ணையார் கேரக்டர் வந்துட்டு அவரும் வந்துட்டு அதோட சேர்ந்தவராக இருப்பார். அவர் வந்துட்டு அப்படி பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து அந்த ஆணவ கொலையில் இருக்க அந்த பண்ணையார் கேரக்டர் உண்மையிலே வாழ்ந்த கேரக்டராகவே இருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு ஆசிரியரோட நூலாசிரியரோட ஒரு திணிப்பாக வந்து அந்த பண்ணையார் வந்துட்டு அவரோட பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் நாற்பது வயசாயிரும், கல்யாணம் ஆகாது. அவன் வந்து ஒரு ஊதாரியாக திரியிறவன், பெண் சவாசத்தோடு இருக்கிறவன், அதனால் கல்யாணம் ஆகாது, வேறு வழி இல்லை, இந்த ஜாதியில் எவனுமே பொண்ணு தர மாட்டேங்கிறான் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த ஊருக்குள்ளே நம்ம வேறு ஜாதியில் எடுத்தாலும் நமக்கு வந்து அசிங்கம் அப்படிங்கிற ஒரு மாநிலம் விட்டு மாநிலம் போகணும்னு கேரளாவில் போய் பொண்ணு பார்ப்பார். அங்கே பார்த்தா அவன் வந்து நீ இந்த ஊரா அப்படின்னு கேட்டே வந்து பொண்ணு தர மாட்டேன்றான். அவர் வந்து அசிங்கப்பட்டு திரும்பி வர்ற மாதிரி கண்ணி பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு இன்னும் நாவலாசிரியரோட எண்ணப்பாடாக இருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் புனைவு சேர்க்குறப்ப வந்து அது இருக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஒரு சினிமாட்டிக்காக இருந்தாலும் வந்துட்டு அந்த இடத்துல வந்து அப்படி சொல்கிறப்ப வந்துட்டு அந்த மாதிரி கேரக்டரில் இருக்கவங்களுக்கு வந்து புரிய வைக்கும். நீ வந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தானா உனக்கு கல்யாணம் ஆகிறதே ஆகாமல் போயிடும்டா அப்படிங்கிறத சொல்ல வைக்கிறதுக்காக தான் அந்த கேரக்டரை கொண்டாந்துருப்பார். அதை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அந்த கடைசியில் எண்டில் வர்றப்போ வந்துட்டு கொஞ்சம் திருப்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அதில் அது இந்த இவர் சித்தையன் கேரக்டர் வந்துட்டு நான் வந்து இந்த தொழிலே பண்ண மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுவார். நான் வந்து கூலி வேலைக்குனாலும் போகிறேன், எனக்கு வந்துட்டு பெருசாக வருமானம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் இதே பார்த்து நான் பொழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவார். அந்த நாட்டாம கேரக்டர் கடைசியில் வந்து இறப்பார். அப்போ பார்த்தோன்னா அவர் வந்துட்டு தன்னோட அப்பா மாதிரி நினைப்பார். அதனால் அவருக்காக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு அவர் வந்து பா அவராக வந்து மனமும் வந்து வந்து பாடம் கட்டுவார். பாடம் கட்டி அவருடைய இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு அவரை வந்து வழி அனுப்பி வைப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சித்தையன் கேரக்டர் வந்துட்டு அந்த ஊரை விட்டே வெளியேற மாதிரி காமிச்சிருப்பாங்க. உண்மையிலே வந்துட்டு கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்தவங்க நிறைய பேர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட நிறைய இந்த மாதிரி ஜாதி ரீதியான அழுத்தங்கள், அதனால வெளியில் வந்தவங்க, ஜாதி பிரச்சனைகள், ஜாதி சண்டைகள், அதனால வெளியேறினவங்க, அந்த மாதிரியானவங்க தான் நிறையா இருப்பாங்க. ஏன்டா உங்களுக்கு அந்த ஊருக்குள்ளே வந்து நீ இன்ன சாதினா நீ இப்படி தான்டா இருக்கணும், நீ வா காலம் ஃபுல்லாக வந்து நீ இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நாங்கள் என்னோடய சின்ன வயசில் வந்துட்டு எப்படி இந்த ஹர்ஷா அவங்களோட அனுபவம் மாதிரியே வந்துட்டு எங்கள் குடும்பத்துலலாம் வந்து ஊமையன், ராமன், கந்தன், கருமன் இப்படிலாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு மாத ஊதியம்ங்கிறதெல்லாம் இருக்குமாங்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது. அவங்க வந்து தோப்பு வேலைகளெல்லாம் பார்ப்பாங்க, வீட்டில் எடுபிடி வேலையெல்லாம் பார்ப்பாங்க, நெல் அரைக்கிறது, நெல் தூத்துறது, உளுந்து அரைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளாக பார்த்து கொடுக்கறது தான். நம்ம பார்த்து ஒரு விசேஷம்னா துணி எடுத்து கொடுப்போம். இந்த மாதிரியான அடிமை மாதிரியான ஒரு வேலை பார்க்குறவங்க வந்து அந்த காலத்தில் நிறையா இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்துட்டு காலப்போக்கில் இந்த டெக்னாலஜி வளர்ந்து நகரமயமாக்கல் வந்து நிறையா மாற்றங்கள் வந்துருச்சு. இதே போல் இந்த இப்போ இந்த வெட்டியான் தொழிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை ஒருத்தவங்க அக்ஷயான்ட்டு, அவங்கெல்லாம் வந்து இந்த தொழில் பார்க்குறாங்க. இப்போ அந்த மின்மயானங்கள் வந்ததெல்லாம் வந்து உண்மையிலே வந்து நல்ல மாற்றமாக தான் பார்க்குறேன். இன்னும் பார்க்க போனால் இப்போ வந்துட்டு எல்லோரும் இப்போ படித்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்தனால வந்துட்டு மற்ற ஜாதியினர் வந்து இந்த இதுக்குள்ளே வர்றாங்க. இந்த பூ கட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்துட்டு மற்ற ஜாதியினர் வர்றாங்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்துட்டு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மாற்றமாக தான் பார்க்குறேன். ஏன்டா இந்த ஜாதிக்கு இந்த தொழில் தான் அப்படின்னு வந்துட்டு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தொழில், இந்த ஒரு கழிவு நீர் க அதை துடைக்கிறது, இந்த மாதிரி பாத்ரூம் டாய்லெட் வேலை பார்க்குறது, இந்த சுடுகாட்டில் பார்க்குறது. இந்த சுடுகாட்டில் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ இழிவாக அவங்கள பேசுவோம். அந்த சுடுகாட்டு பேச்சுங்கிறது பார்த்தோன்னா இப்போ என்னோடய அனுபவத்திலே பார்த்தோன்னா இங்கே சுடுகாட்டில் முடிச்சுட்டு இந்த வீட்டில் இந்த இறப்பு நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறுக்கமான முகத்தோடு இருப்பாங்க. அந்த உறவினர்கள் அழுதுகிட்டு இருப்பாங்க, மற்ற உறவினர்கள்லாம் இறுக்கமாக இருப்பாங்க. அங்கேருந்து அந்த பணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சதுக்கப்புறம் தான் அந்த சுடுகாட்டு பேச்சு அப்படிங்கலாம் கொஞ்சம் இறுக்கம் தளர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களோட முதல் பேச்சே முதல் கேள்வியே பார்த்தீங்கன்னா அந்த வெட்டியானை நோக்கி தான் இருக்கும். என்னப்பா அது என்ன பார்த்தாலும் நீ வந்துட்டு இந்த வாய்க்கரிசி வாய்க்கரிசின்னு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன அவ்வளோ துட்டு தேவைப்படுதா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிப்பாங்க. என்னப்பா நீ என்ன இப்போயே சரக்கு போட்டு வந்தீங்களா, எப்படி கரெக்டாக எரிச்சிருவியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கிண்டல் கேலிகள் எல்லாமே அவங்கள நோக்கி தான் வரும். அப்படியான ஒரு கேரக்டர் வந்து இவர் சித்தையன் கேரக்டர். இவர் வந்துட்டு அதுலேருந்து மீண்டு வர்றது, அதே மாதிரி அந்த வாழ்க்கை முறை எவ்வளோ கடினமானது, ஒரு மனிதரை வந்து மனிதராகவே பார்க்காத ஒரு சூழல் எப்படி இருக்குங்கிறத வந்து வெளிப்படுத்துவதற்காக தான் இந்த நாவலை எழுதியிருக்கிறார். இந்த ஒரு நல்ல ஒரு எண்ணத்துக்காக வந்துட்டு நாவலாசிரியருக்கு எனது பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பெரிய கைத்தட்டலையும் கொடுங்க. இன்னும் இதே போல் வந்துட்டு நிறைய நாவல்கள் எழுதணும். நான் வந்துட்டு உங்களோட கெமிஸ்ட்ரி படி பார்த்தோன்னா ஒரு கேட்டலிஸ்ட்டாக தான் வந்து பேசியிருக்கிறேன். வினையூகமாக வினை வேகமாற்றி வினையூக்கி இந்த மாதிரி தான் பேசணும்னு முடிவு பண்ணி தான் வந்திருந்தேன். அதனால் இன்னும் நிறைய நீங்கள் எழுதுங்க. என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி ஐயா. நல்லதொரு வாழ்த்துரை. ஐயா பேசும் பொழுதெல்லாம் என் சிந்தனை முழுக்க முழுக்க என் ஊர் பக்கம் போயிடுச்சு. அதாவது நான் ஏழாவது எட்டாவது படிக்கும் பொழுது காட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் இந்த வேலையெல்லாம் செய்வார். இந்த சடங்குகள் செய்வது, இந்த சம்பிரதாயம் செய்வது எல்லாமே அவர் தான் செய்வார். தாத்தா இறந்துட்டார், ஏழாவது படிக்கும்போது இறந்துட்டார். அந்த கீழே அந்த மாலையெல்லாம் போட்டு கவர்கள்லாம் கீழே இருக்கும் பார்த்தியா, அந்த கவர்களை கூட சுத்தம் செய்ய விடலை வீட்டில் இருக்கவங்க. ஏய் நீ எல்லாம் ஏன் எடுக்கிற, தள்ளி போன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவை அடிக்க போகிறாங்க. அப்போது இந்த சுடுசோறு நடுகட்டான் சோறுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வீட்டில் கஞ்சி எல்லாமே நாம தான் செய்வோம். நடுகட்டான் சோறு செய்யும்போது அந்த விறகு இல்லை, அந்த விறகை கொஞ்சம் பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி விடுறோம், அதுக்கு அடி விழுது. இங்கெல்லாம் நீ என்னத்துக்கு செய்கிற, இந்த விறகு கூட பற்ற வைக்க நீ என்னத்துக்கு தள்ளி விடுற, அதெல்லாம் செய்கிறதுக்கு வேற ஆள் இருக்காங்க. அப்போது நம்ம வீட்டில் தான் நம்ம வீட்டில் தான் இறப்பு நடக்குது, நம்ம வீட்டில் தான் எல்லா சடங்குகளும் நடக்குது. ஆனால் நம்ம வீட்டில் இந்த வேலைகளை செய்யும் பொழுது, அந்த சடங்குகளை செய்யும் பொழுது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இந்த சமூகத்திற்கு இந்தந்த பாகுபாடுகள், அதுவும் அவர்களை அந்த காட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா இருப்பார், அவரை இவ்வளவுதான் இழிவு செய்வாங்கன்னு சொல்லிட்டு இல்லை, ஒரு ஏழு வயசு பையன் ஏய் வாடா கட்டான், டேய் போடா கட்டான் அப்படின்னுவான். மாலை போடுறதுக்கு இதை ஏற்றா அதை ஏற்றான்னு சொல்லிட்டு அந்த சட்டி தூக்குறதுக்கு அப்படி இப்படி பேசுவான். ஆனால் அப்போ எனக்கு தெரியல அது அப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவங்க பிள்ளை ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுமே இப்போது அரசு அதிகாரியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உழைப்பு மட்டுமே தான் காரணம். அதுக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் எவ்வளவு வறுமையும் தாங்கி எத்தனை பேருடைய அந்த சின்ன பையன் அந்த அவனுக்கு மரியாதை கொடுக்க அவருக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்ற பொழுது அப்போது அவருடைய மன வலிமை என்பது தெரியல. ஆனால் இப்போது கொஞ்சம் சில புத்தகங்களை நம் சமூகத்தை நன்றாக புரிந்திருக்கிற பொழுதுதான் தெரிகிறது, இது போன்ற மனிதரை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு காயப்படுத்தியிருக்கோம், தெரிந்தோ சரி தெரியாமலோ சரி, நம்மை சார்ந்தவர்களும் நம்மை நாம பெற்றோர்களும் சரி அவர்களை எவ்வளவு காயப்படுத்துகிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அலைப்பாயும் ஓசைகள் என்று சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாகவே வீ வீடு பக்கம் போயிடுச்சு. இப்போ கூட ரீசெண்டாக தமிழ் குடிமகன் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு, அதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றின தகவல்கள் எல்லாமே அதை தான் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கவின் கொலை வழக்கெல்லாம் தெரியும், இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. அதை பற்றின தகவல்களும் நமக்கு என்ன பேசுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த சாதி கொடுமைகளை பற்றி தான் பேசுவோம். இப்படி தான் இந்த சமூகம் எப்போது இந்த இழுக்குகளை இந்த அவலங்களை தாண்டி செல்லும் என்பது தான் தெரியல. அதை நினைக்கும் பொழுது மிகவும் கடினமாகத்தான் இருக்குது. இதை தொடர்ந்தா சிறப்புரை நிகழ்த்த தொண்ணூறுகளிலிருந்து இலக்கிய சூழலில் இயங்கி வருபவர். கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர் என அனைத்து துறைகளிலும் வசிப்பவர். கல்கி வார இதழில் தலைமை துணை ஆசிரியராக பதினான்கு வருடம் பணியாற்றி விடைபெற்றவர். ஐயா எழுதிய நூல்கள்: உதிரி சயனத்தை நீரில் அலசும் வரை, பகுதி நேர கடவுளின் நாட்குறிப்பேடு, வெற்றிடத்தை நீளத்தால் நிரப்பும் வானம், வெளியேறும் பறவைகள் கவிதை தொகுப்பு, கடவுளை கண்டுபிடிப்பவன் என்ற நூல், அது மட்டுமல்லாமல் முக்கோணம் நாலாவது பக்கம் என்ற நூல், கட்டுரை தொகுப்பாக சட்டையை உரித்து கொள்ளும் பாம்பு, ஜீவ சமாதிகளை பற்றிய கவிதை தொகுப்பு, பெண்ணின் குறித்த சாகரம் என்கிற நூல் என்பது போல ஒன்பது நூல்களை எழுதியுள்ளார். தற்போது எழுத்தாலும் பேச்சாலும் எழுத்தையும் பேச்சையும் மட்டுமே தன் உயிர் மூச்சாக கொண்டிருக்கக்கூடியவர். பருதி என்ற நாவலை எழுதி முடித்துள்ளார். இந்த ஆண்டு அது வெளிவர இருக்கிறது என்று சொல்கிறார். ஆசிரியர் இறுதியாக இந்த நூல் எப்போது வெளிவரும் என்ற தகவலையும் சொல்லிவிட்டு போனால் நன்றாக இருக்கிறோம். அமிர்தம் சூர்யா ஐயா அவர்களை சிறப்புரை நிகழ்த்த அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா, உங்கள் சிறப்புரையை தாருங்கள்.